வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. அதிக காலங்களுக்கு பிறகு இந்த வீடியோவை போடுகிறேன். இதிலே பாதிக்கப்பட்ட சம்பவமானது, அதாவது இந்த சீமான் பற்றி எங்களுடைய பெண் போராளி ஒருவர் எங்களுக்கு தந்த செய்தி தான். இந்த செய்தி மிகவும் மன வருத்தத்தை கொடுத்தது. ஆனால் மிகவும் ஆழ்ந்து சிந்திக்க வைத்தது. இவ்வளவு பெரிய ஆளுமைகளை கொண்ட ஒரு விடுதலை இயக்கம் இன்றைக்கு தோல்வியை தழுவி இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு மாற்றப்பட்டிருக்கிறோம். கடந்த நாள்தான் நான் இலங்கையிலிருந்து திரும்பியிருந்தேன். முந்தி சொல்லுவதாக இருந்தால் நான் தமிழீழத்திலிருந்து திரும்பியிருப்பேன் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் தமிழீழம் என்ற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. சரி, நாங்கள் இந்த வீடியோவை பற்றி பேசுவோம். சீமானை பற்றி தலைவர் இவ்வளவு விசுவாசம், இவ்வளவு நம்பிக்கை கொண்டுள்ளார் என்று சொன்ன அந்த பெண் போராளி, சீமான் இன்று செய்கின்ற காரியங்களையும் இன்று நடக்கின்ற நிலைமைகளையும் அவர் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். சீமான் ஈழ அரசியலை வைத்து, தமிழீழ அரசியலை வைத்து அங்கே படம் ஓட்டுகின்றார். அதான் உண்மையான விடயம். சீமான் தன்னுடைய சொந்த நலனுக்காக தன்னுடைய போராளி தன்னுடைய கட்சியினரை தோற்க பண்ணி வாக்குகளை பிரித்து திராவிட முன்னேற்றக் கழகத்திடமிருந்து பெட்டியை வாங்கி கொள்ளுகிறார். அந்த பெட்டியிலே 50 கோடி 100 கோடி என்று அவருக்கு விழுந்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு தேர்தலிலும். அது மட்டுமல்ல, சீமான் செய்கின்ற அட்டூழியங்கள் இன்றைக்கு இந்த பெண் போராளிக்கு தெரியவில்லை. அன்று தலைவர் இப்படி நம்பி நம்பியே எங்களுடைய போராட்டம் இன்றைக்கு முடிந்திருக்கின்றது. இன்றைக்கு தலைவர் தன்னிச்சையாக முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு ஜேவிபி போன்று இத்தனை வருடங்களுக்கு பின்பும் இலங்கையை கைப்பற்றக்கூடிய நிலைமைக்கு ஜேவிபி வந்திருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய விடுதலை போராட்டமும் நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ஆனால் தலைவர் நம்பி கட்டுவிட்டார். இதுதான் உண்மை. தலைவரை பற்றி நான் குற்றம் சொல்லவில்லை. தலைவர் நம்பி கட்டுதன் காரணமாக இப்படி ஒரு நிலைமையில் இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம். இலங்கையில் ஆளுகின்ற என்பிபி அரசாங்கம், அதாவது ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி அரசாங்கம் இன்றைக்கு நடத்துகின்ற நடைமுறைகள் கடுமையான சிக்கல்களை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கும் என்றுதான் நான் கண்டிப்பாகவும் உறுதியாகவும் கூறுகின்றேன்.
ஏனென்று சொன்னால், ஒரு அரசாங்கம் என்பது எடுத்த எடுப்பிலே எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த முடியாது என்பது உண்மையான விடயம். ஆனால் இங்கே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆட்சிக்கு வந்தவுடனே எல்லாத்தையும் வெள்ளையாக்க விரும்புகிறார்கள். இதில் தான் இவர்கள் பிழையும் காணப்போகிறார்கள், அடிபடவும் போகின்றார்கள். எனக்கு கூட பல பிரச்சனைகள் இன்றைக்கு இலங்கையில் தீர்க்க முடியாத நிலையில் நான் திரும்பி வந்திருக்கின்றேன். உண்மைதான், சந்தோஷமான விடயம், இலங்கையில் சட்டம் நிர்வாகம் வந்திருக்கின்றது. அங்கே GS கிராம சேவகர்கள் போலீஸ்காரர் போல் இயங்குகிறார்கள், எதற்கும் உடன்பட்டு வருகிறார்கள் அல்ல. எத்தனையோ பிரச்சனைகள் கிராம சேவகர் மத்தியிலே போய் தோல்வியில் மக்கள் நிற்கிறார்கள், அலக்களிக்க விடுகிறார்கள். இதெல்லாம் உண்மையான விடயம்தான். ஆனால் இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த பெண் போராளி சொன்ன காரியம் மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுத்திருக்கின்றது. இவ்வளவு அறிவாற்றலும் ஆளுமையும் உள்ள தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் சாதாரணமாக அழிந்து போனதற்கு காரணம் என்ன என்பதை அந்த பெண் போராளி விளங்கப்படுத்துவாரா? இதான் என்னுடைய கேள்வி. சீமானை விட்டுவிடுவோம், தலைவர் நம்பியது அதை விட்டுவிடுவோம். ஆனால் சீமான் தலைவருக்கு நம்பிக்கையான விடயங்களை செய்யவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். அதாவது இன்று நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம். சீமானை நாங்கள் தொடர்ந்து ஆதரித்தால் அது எங்களுடைய முட்டாள்தனம் என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், அன்றைக்கு சீமான் தலைவரோடு இருந்த பொழுது தலைவருக்கு கொடுத்த வாக்குறுதிகள் வேறு, இன்றைக்கு சீமான் நடந்து கொண்டிருக்கின்ற நடைமுறைகள் வேறு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சீமான் ஒரு சுயநலவாதி. தன்னுடைய சுயநலத்திற்காக அப்பாவி இளைஞர்களை அநியாயமாக அவர்களுடைய வருங்காலத்தை பாழாக்கி கொண்டிருக்கின்றார். இதுதான் உண்மையான விடயம். சீமானை நம்பி வாக்களிப்பவர்கள் நடு வீதியில் நிற்பார்கள். ஏனென்று சொன்னால், அவர் இன்னும் 50 வருடங்கள் எடுத்தாலும் தமிழகத்தை பிடிக்க முடியாது. மேலேயும் எடுக்கலாம், தமிழகத்தை பிடிக்க முடியாது. அப்பொழுது சீமான் உயிரோடு இருக்கின்றாரோ என்பதும் கேள்விக்குறி. ஏனென்றால் அவருக்கு வயது முதிர்ந்துவிடும். ஆகவே சீமானை பற்றி பாராட்டி பேசுவது, சீமானை பற்றி அலங்கரித்து பேசுவதை எங்களுடைய போராளிகள் நிறுத்த வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால், சீமான் தலைவருக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நடந்து கொள்ளாத ஒரு மனிதர். இன்றைக்கும் நாங்கள் தமிழீழ போராட்டத்தை வென்றெடுக்க வேண்டுமென்றால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக காலம் எடுக்கும். அந்த அதிக காலத்தை நாங்கள் எப்படி கடந்து போகப் போகிறோம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். மக்கள் இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்திலே சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தை நாங்கள் கெடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் புரிந்து செய்திகளை தளங்களிலே விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.